வணக்கம். வாகை தமிழ்ச்சங்கத்திற்கும் அதில் மாணவர்களாக இருக்கக்கூடிய அனைவருக்கும் மற்றும் இந்த தொன்மை தமிழ் மாநாட்டில் பங்கேற்று தங்களுடைய ஆய்வுக் கட்டுரைகளை சமர்ப்பித்த அனைவருக்கும், இதனை சிறப்புற நடத்தி வரும் அனைத்து வாகை தமிழ்ச்சங்கத்தின் தலைவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாகை தமிழ்ச்சங்கத்தில் சென்ற வருடம் இரண்டு சான்றிதழ் வகுப்புகளை முடித்த நிலையில் இந்த வருடம் மூன்று பட்டய வகுப்புகளையும் நாங்கள் பயின்று வருகிறோம். பயின்று சிறப்பான பல பலன்களை பெற்று வருகிறோம். அவ்வகையில் அதன் இன்னும் இன்னொரு ஒரு பகுதியாக இந்த தொன்மை தமிழ் மாநாடு என்று நான் அறிந்து அதற்கான ஒரு ஆய்வு கட்டுரையை சமர்ப்பித்துள்ளேன். அந்த ஆய்வு கட்டுரை புரட்சி கவிஞரின் தனித்தமிழ் பற்று, அதாவது பாரதிதாசன் அவர்களின் தனித்தமிழ் பற்று என்ற தலைப்பில் நான் எழு எழுதியிருக்கிறேன். பல தகவல் களஞ்சியங்களை அறிந்து பகல் பல களஞ்சியங்களிலிருந்து தகவல்களை பெற்றும் இந்த கட்டுரையை நான் ஓரளவு சரியாக எழுதியிருக்கிறேன் என்று நினைக்கிறேன். அது மட்டுமல்ல, என்னுடைய பணி மேம்பாட்டுக்கான பயிற்சியாக இந்த வாகை வகுப்புகளில் நான் இணைந்து அதனையும் கடந்து பல பலன்களை, என்னுடைய அறிவை விரிவுபடுத்திக் கொள்ளக்கூடிய பல பலன்களை இந்த வகுப்புகளின் மூலம் நான் அடைந்துள்ளேன் என்பதை மிகவும் மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவ்வகையில் என்னுடைய ஆய்வு கட்டுரையின் சுருக்கமான ஒரு பதிவை இங்கே உங்களுக்காக பதிவிட விரும்புகிறேன். பாரதிதாசன் அவர்களின் தனித்தமிழ் பற்று. தனித்தமிழ் என்பது என்ற சொல்லை உச்சரிக்கும் போதே அது தமிழ், தனிமையான நம்ம நம்முடைய இன்பத்தமிழ், தனித்தமிழ், எம்மொழியும் கலவாத தமிழ் என்ற ஒரு உயரிய கருத்தை அடிப்படையாக கொண்டது. அவ்வகையில் ஓர் எழுதுகோலால் இவ்வளவு பெரிய புரட்சிகளை செய்ய முடியுமா என்று நாம் வியக்கக்கூடிய அளவுக்கு பல எழுத்தாளர்கள் நம்முடைய நாட்டிலும் சரி உலகிலும் சரி பல மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளார்கள். நம்முடைய தமிழுக்காக பாரதியார், பாரதிதாசன் மட்டுமல்லாது நூற்றுக்கணக்கானோர் தொண்டாற்றியுள்ளனர். அவ்வகையில் அந்நிய மொழியான ஆங்கில மொழி நம்முடைய தமிழ் மொழியை ஆதிக்கம் செய்துவிடக்கூடாது என்பதனை கருத்தில் கொண்டிருந்தார் பாரதியார் அவர்கள். ஆனால் வடமொழியான நம்முடைய நாட்டில், இந்திய நாட்டில் உள்ள வடமொழியான சமஸ்கிருதமோ இந்தியோ நம்முடைய தமிழ் மொழியை அழித்துவிடக்கூடாது என்ற தனித்தடத்தில் இருந்தார் பாரதிதாசன் அவர்கள். அது மட்டுமன்று, அமிழ்து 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 என்று அவர் தன்னுடைய பாடல்களில் கூறியது தமிழ் அன்னைக்கே அவர் அமுதி அமுதூட்டியது போல நான் உணர்கிறேன். அவருடைய எழுத்துக்கள் தான் இன்றும் கூட தமிழ் மொழியை அழி அழியாமல் செய்திருக்கிறது என்பதில் என்னுடைய ஆழமான நம்பிக்கை இருக்கிறது. அது மட்டுமல்ல, தன்னுடைய எழுத்துக்கள் மூலம் இவ்வளவு பெரிய புரட்சிகரமான ஒரு போரினை கூட செய்ய முடியுமா என்று பாரதிதாசனினுடைய அந்த வரிகளை கண்டு நான் மிகவும் வியப்படைகிறேன். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுகளில் இந்தி திணிப்பு என்ற ஒரு பெரிய வடமொ வடமொழி திணிப்பு இங்கே நடக்கும் பொழுது பெரியார் அவர்களின் எழுத்துக்கள் மிகவும் அதிக புரட்சியை ஏற்படுத்தி இருந்தது. அவருடைய கருத்துக்களால் ஈர்க்கப்பட்ட, அது மட்டுமல்ல, பெரியாரினுடைய அந்த சீர்திருத்த கருத்துக்களினுடைய தாக்கத்தினால் பாரதிதாசன் அவர்கள் அப்போது வெளிவந்த எல்லா பத்திரிகைகளிலுமே இந்தியை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதை அழுத்தமாகவும் ஆழமாகவும் தன்னுடைய கவிதைகளில் பதிவு செய்திருந்தார். நாட்டில் உள்ள மக்கள் எல்லோருமே எல்லோருக்குமே அவர் வேண்டுகோள் போல விடுத்து விடு விடுத்திருந்தார். பெரிய பெரிய கடைகள் வைத்திருப்போர், வணிகர்கள், சபையோர், புலவர்கள், அறங்காவலர்கள் யாருமே அதனை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று தன்னுடைய கவிதைகளில் பதித்துள்ளார். வார்த்தைகளை வாளாக வா வாளாக வார்த்தவன், கவிதைகளை தேனாக வடித்தவன், கம்பீரத்தால் காலங்கள் கடந்தவன் என்று பாரதிதாசனை புகழும் இந்த வேளையில் நாம் தனி ஒருவராக இந்த மொழி போரினை செய்துவிட முடியாது. மொழி என்பது ஒரு இனம் என் என்ற ஒரு ஒன்றை அடிப்படையாக கொண்டது. மொழியினுடைய அந்த அழிப்பானது அந்த இனத்தினுடைய அழிப்பாகவே அழிப்பா அழிவு அழிவாகவே கருதினார் பாரதிதாசன் அவர்கள். அதனால் தானோ என்னவோ அவருடைய எழுத்துக்களில் புரட்சி அதிகமாக வெடிக்க கா காணலாம். அவ்வகையில் இந்த மாநாட்டிற்காக நான் தேர்ந்தெடுத்து இந்த ஆய்வுக் கட்டுரையை எழுதியது அவருடைய கருத்துக்களை நான் பதிவு செய்ததோடு மட்டுமல்லாமல் இதனை என்னை சார்ந்த என்னுடைய நண்பர் குழுக்களுக்கும் நான் இதனை பகிர்ந்துள்ளேன். அதாவது அவருடைய எழுத்துக்களினுடைய அந்த புரட்சிகளை நான் அவர்களுக்கு எடுத்து கூறும்பொழுது அவர்களு அவர்களுமே இதனை அறிந்து மிகவும் வியப்புற்று இப்பொழுது நிறைய தகவல்களை அவர்களும் எனக்கு தெரிவித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பெரிய வாய்ப்பினை வழங்கிய என்னுடைய வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.